அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டில் வந்திருக்கக்கூடிய இந்த ஆடிப்பூரம், ஆடி மாதத்தில் வரக்கூடிய நிறைய விசேஷங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் கொண்டாடுவோம். அதில் முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தா அம்பாளுக்கு வளையல் போடக்கூடிய ஒரு அழகான ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாங்க. அப்படி இந்த அம்பாளுக்கு வளையல் போடக்கூடிய இந்த நாளில் மாலை போட உகந்த நேரம் என்ன, மேலும் இந்த ஆடிப்பூரத்தில் நம்ம என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும், ஆடிப்பூரத்தில் என்னெல்லாம் விசேஷம் இருக்குது, இது எல்லாம் இந்த ஒரே வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் அம்பாளுக்கு வளையல் போடக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துருக்கீங்களா? அல்லது உங்கள் ஊரில் உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படியெல்லாம் இந்த நிகழ்வை கொண்டாடுவீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பூரம் பற்றி உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு எந்த அம்மன் ரொம்ப பிடிக்குமோ அந்த அம்மனுடைய பெயரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த வீடியோக்குள்ளே ஆடிப்பூரத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அல்லது உங்கள் வீட்டில் எதிர்மறையான விஷயமே நடந்துட்டுருக்கு, அதாவது ஒரு விபத்து நடக்கிறது, திடீரென ஒரு காசு பணம் நகையெல்லாம் காணாமல் போகிறது, அல்லது யாருக்காவது ஒரு அடிபட்டுட்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு கெட்ட விஷயமாகவே உங்கள் மனதுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு நிறைய எதிர்மறையான விஷயங்கள் இருக்கலாங்க. பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு எது வேணால் சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அதையெல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணணும், அதெல்லாம் சரி கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். இந்த ஆடி பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பிகைக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அம்பிகைக்கு வளையல் வாங்கி கொடுத்தா இந்த நாளில் நிறைய நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடிப்பூரம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நிகழ்வு. இந்த நாளில் பெண்கள் அம்பாளுக்கு விரதம் இருந்து மஞ்சள், குங்குமம், வளையல் இதையெல்லாம் வாங்கி மங்கள பொருட்களை படைத்து வழிபாடு செய்வாங்க. இது குறித்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ஆடிப்பூரம் திங்கட்கிழமை கொண்டாடப்படுது. பூரம் நட்சத்திரம் ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு தொடங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரைக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை சதுர்த்தி திதியும் வர்றதால விநாயகர், ஆண்டாள், அம்பாளை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. 12 ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்து ஆடிப்பூரத்தில் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
குறிப்பிட்ட இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் ஜெயந்தியாகவும் 10 நாள் உற்சவமாகவும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்ப கோலாகலமாக நடக்குங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் ஆடிப்பூரத்தின் போது அம்பாள் கோவில்களில் அம்மனுக்கு வளைகாப்பு விழாவும் நடத்துவாங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனை முழுவதுமாக கண்ணாடி வளையல்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்வாங்க. இந்த வழிபாடு பார்க்குறதுக்கே நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த ஆடிப்பூரத்தில் போய் அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்ண நிறங்களில் நிறைய கலரில் இந்த வளையல்கள் போட்டிருப்பாங்க. அந்த வளையல்கள் பிறகு பக்தர்களுக்கு பிரசாதமாக எடுத்து கொடுப்பாங்க. அதை நம்ம வாங்கி வச்சுக்கும் போது கண்டிப்பாக குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாமல் ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உடனடியாக திருமணம் கைக்கூடி வரும். இந்த மாதிரியான நிறைய விசேஷங்கள் இந்த அம்மனுடைய வளையலுக்கு உண்டுங்க. அந்த வளையலை நாம் அணிந்தால் அம்பாள் தாய்மை கோலம் கொண்டால் இந்த நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த வளையலை நாமளும் அணிந்தால் ரொம்ப நல்லது. இதனால் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். திருமண தடை இருப்போருக்கு நான் அந்த திருமணங்கள்லாம் விரைவிலேயே நடக்கக்கூடியது இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மன் கோவிலில் கண்ணாடி வளையல் வாங்கி நம்ம கொடுக்கலாங்க. அம்பிகை நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நிச்சயமாக கொடுப்பாங்க. இந்த 27 நட்சத்திரங்களில் 11வது நட்சத்திரமாக வரக்கூடியது தாங்க பூரம் நட்சத்திரம். இது சிம்மராசிக்கு உரிய நட்சத்திரம். கிரகங்களில் செல்வ செழிப்பு, சுகபோக வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவரை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் தான் பூரம். ஆடி மாதத்தில் சக்தி வழிபாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறதால இந்த ஆடியில் திருமணங்கள் செய்வதை தவிர்க்கிறாங்க. அதுபோல் கணவன் மனைவி ஒன்று சேராமல் இருக்காங்க. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது அம்மனுக்கு வளையல் காப்பு நடக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு நிறைய புராணங்கள் வழியாகவும் கதை சொல்லப்படுது. அதாவது ஆண்டாள் அவதரித்த திருநாள் அப்படின்னு சொல்கிறதால இது ரொம்பவே முக்கியமானது. ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பிகையை வழிபட்டா கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளில் நாக சதுர்த்தியும் சேர்ந்து வர்றதால இன்னும் ரொம்ப சிறப்பு. எனவே இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு நாக தேவதைகளையும் வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடிப்பூரத்தன்னைக்கு வழிபாடு நடத்த உகந்த நேரம் காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை, 9:10 முதல் 10:20 மணி வரை. இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த ஆடிப்பூரத்தன்று வண்ண வண்ண வளையல்களை மாலையாக கோர்த்து கோவில்களிலோ அல்லது வீடுகளிலோ இருக்கக்கூடிய அம்மனுடைய படங்களுக்கு மாலையாக போடலாம். அப்போது குழந்தை பேரு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அம்மனிடம் மனமுருகி வழிபாடு செய்யலாம். மேலும் விரைவிலேயே வளைகாப்பு வளையல் அணிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தரும்படி வேண்டிக் கொள்ளலாம். இதுபோல் திருமணத்திற்கு வேண்டிக் கொள்றவங்களும் நலங்கு வைத்து வழிபாடு செய்யலாம். அம்மனுக்கு வளையல் வாங்கியும் கொடுக்கலாம். அதே போல் இல்லாவிட்டால் கோவில்களுக்கு வருவோருக்கு தாராளமாக நாம் இந்த வளையல் கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப சிறப்பு.
குறிப்பிட்டு இந்த ஆடிப்பூர திருவிழா பற்றி மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி அப்படின்னாலே ரொம்ப முக்கியமானது. புனித நதிகளில் நீராடுவது, புதிதாக தாலி மாற்றிக்கிறது, இது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஆடி பூரமும் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ஆடி பூரத்தை பற்றி உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரியுமோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஆடிப்பூரம் வைணவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய 12 ஆழ்வார் துறவிகளில் ஒருவரான ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம் என்பதால் இந்த நாள் ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு அழைக்கப்படுது. ஆண்டாள் லக்ஷ்மி தேவியினுடைய அவதாரம் அப்படின்னு நம்பப்படுது. இளம்பெண்ணாகிய ஆண்டாள் இறைவன் விஷ்ணுவை தன்னுடைய காதலனாக தேர்ந்தெடுத்து தன்னுடைய பாக்கியத்தால் புனிதம் அடைந்தாள் அப்படின்னும், ஆண்டாளினுடைய பக்தி, விசுவாசம் மற்றும் இறைவன் மீது கொண்ட பிரியம் தமிழர் சமுதாயத்தில் ஒரு முக்கியமான இடமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆடிப்பூரத்தின் போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அம்மன் கோவில்களிலுமே பண்டிகை ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த நாளில் பக்தர்கள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்வாங்க. அலங்காரங்களும் பூஜைகளும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபடக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும். அதாவது கணவருடைய ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பூரத்தை நீங்கள் எப்படியெல்லாம் வழிபாடு செய்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் மதுரை ஆண்டாளுக்கு வளைகாப்பு நடத்தப்படும், வெகு விமர்சையாக இது கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் உமாதேவியாகவும் பூமாதேவி ஆண்டாளாகவும் அவதரித்த தினம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பூரம் தான் அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் அம்மனுக்கு வளைகாப்பு செய்து வழிபாடு செய்வாங்க. குறிப்பிட்டு இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு பொருட்களை நாம் கோவிலுக்கு வாங்கி தரும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள்லாம் தீரும். திருமண தடைகள் இருந்தாலும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனுக்கு இந்த கண்மலர் வாங்கி தர்றது, வசதியானவங்களாக இருந்தாங்கன்னா வெள்ளியில் கூட கண்மலர் வாங்கி தருவாங்க. வசதி இல்லாத இருக்கக்கூடிய பட்சத்தில் கோவிலின் வாசலில் இருக்கக்கூடிய கண்மலரை கூட இந்த நாள்லெல்லாம் வாங்கி தருவாங்க. இதெல்லாம் நம்ம நிறைய நம்ம தமிழகத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு நீங்களும் இந்த அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஆடிப்பூரத்தை தவற விட போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். குறிப்பிட்ட ஆடிப்பூரத்தின் சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ரொம்பவே முக்கியமான பண்டிகையாகவும் முக்கியமான தினமாகவும் கொண்டாடப்படுது. விரதம் இருந்து வழிபடும் போது இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்குது. இந்த நாளை நம்ம ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக 2025ஆம் ஆண்டினுடைய இந்த ஆடிப்பூரம் ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுகிறது.
இப்படி ஆண்டாளுக்கு என சிறப்பாக, அதாவது அம்மனுக்கு என சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாவில் இந்த ஆடிப்பூரமும் ஒன்று. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடிப்பூரத்தை பற்றி நம்ம ரொம்ப சிறப்பான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.